அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். டக்குன்னு ஒரு நெல்லுமாவு ரொட்டி ரெசிபி பார்த்துடலாமா? இதை வந்து நம்ம நெல்லுமாவு ரொட்டின்னு சொல்லலாம், இல்லை தேங்காய் பூ ரொட்டின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் 3 கப் நெல் மாவு எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பாதி மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கோம், அதை அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு சூடான தண்ணியை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். நம்ம இது பிசைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம மண்சட்டியை வந்து கழுவிட்டு அடுப்பில் வச்சுக்கிறலாம். சிம்மில் வச்சு அது அப்படியே சூடாகிக்கிட்டே நல்லா ஹீட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம அதை பிணைஞ்சு முடிச்சோன்னே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்தோடனே நம்மளுக்கு தேவையான அளவு உருண்டை எடுத்து நல்லா பால் மாதிரி உருட்டிட்டு கையிலேயே இப்படி சப்பையாக தட்டி, ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தட்டிட்டு நீட்டாக தட்டினதுக்கப்புறமா நம்ம அந்த சட்டியில் வந்து எண்ணெய்லாம் ஊற்ற தேவையில்லை. அதை அப்படியே போட்டோம்னா அது பாட்டுக்கு அங்கே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கும். நம்ம அதுக்குள்ளே இங்கே வந்து அடுத்ததை ரெடி பண்ணிடலாம். அடுத்தடுத்த மாவை வந்து நம்ம தட்டி வச்சிடலாம். ஸோ வந்துட்டு போட்டதுக்கப்புறம் நல்லா ஹீட்டாகி ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி பார்த்துட்டு அதை இன்னொரு பக்கமாக திருப்பி நம்ம நல்லா அந்த சட்டியில் வந்து அமுக்கி விட்டுடலாம். இல்லைன்னா அது மேலேயே அப்படியே நிற்கும். அமுக்கி விட்டோம்னா அது நல்லா வெந்துடும். ஸோ இது நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா மாவுலாம் வெந்து நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்து துவையல் கூட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பதிலாக நீங்கள் கேப்ப மாவு கூட யூஸ் பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.